இலங்கையில் மதுவால் அதிக மரணம். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மதுசாரத்திற்கான வரியை சரியான முறையில் அதிகரித்து எதிர்கால சந்ததியினர் மதுப்பாவனைக்கு ஆளாகும் சதவீதத்தை குறைப்பதற்கும் மதுப்பாவனையினால் ஏற்படுகின்ற சுகாதார மற்றும் பொருளாதார பிரச்சினைகளை குறைப்பதற்கும் அரசாங்கத்தில் விரைவான திட்டம் ஒன்று தேவை என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. வருடாந்தம் மதுப்பாவனையினால் சுமார் 3 மில்லியன் பேர் அகால மரணம் அடைகின்றனர். உலகளாவிய ரீதியில் ஏற்படுகின்ற தடுக்கக்கூடிய 10 மரணங்களுக்குள் 8 மரணங்கள் தொற்றா நோயால் ஏற்படுகின்றன. மேலும் தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கான 4 பிரதான காரணங்களில் மதுப்பாவனை முன்னணி காரணியாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்படும் மரணங்களில் 83% மரணங்கள் தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன. மதுப்பாவனையினால் தினமும் சுமார் 50 இலங்கையர்கள் அகால மரணம் அடைகின்றார்கள். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20,000 இலங்கையர்கள் அகால மரணம் அடைகின்றார்கள். இருதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு மதுசார பாவனை ஒரு முக்கிய காரணியாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.